அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, தற்போது சித்திரை மாதத்தில் நிறைய விழாக்கள் இருக்குதுங்க. அதிலுமே பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த மதுரையில் கொண்டாடக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் எப்படி நடந்திருக்குன்னு தெரியணுமா? இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதற்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா, இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஒரு தெளிவான துல்லிய கணிப்பு தாங்க வராகி ஜோதிட நிலையத்தில் சொல்றாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்குதுங்க. உங்களுக்கு தெளிவான பதிவினை ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு நீங்கள் விடையினை தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை தர் பார்த்தீங்கன்னா தற்போது சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருதுங்க. சித்திரை திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஏழாவது நாளில் தாங்க அன்னையினுடைய திக்விஜயமே, எட்டாம் நாளில் அன்னைக்கு பட்டாபிஷேகமும் நடந்து முடிந்திருக்குது. ஒன்பதாம் நாளான நாளை பார்த்தீங்கன்னா அன்னை திருக்கல்யாண வைபவம் நடைபெற இருக்குது. மீனாட்சி திருக்கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா நேரில் சென்று பார்க்க முடியாதவங்க வீட்டில் என்ன செய்யலாம்னு தெரிஞ்சுக்கலாங்க. அன்னையினுடைய அருளை பெறவுமே தீர்க்க சுமங்கலியாக வாழவும் எந்த எந்த நேரத்தில் தாலி சரடு மாற்றிக்கொண்டு எப்படி வழிபட வேணும்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. உலகுக்கு தாயானவள் தான் இந்த மீனாட்சி அம்மனுமே. தன்னுடைய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களுமே நிகழ்த்துவதற்காக சிவபெருமானுடைய திருவடிகள் பட்டு பட்டு புண்ணியம் பெற்ற தலந்தாக மதுரை திருத்தலமே. இங்கு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அனைவருக்குமே கருணை பொங்கக்கூடிய புன்னகை நிறைந்த திருமுகத்துடன் காட்சி தந்து உலக உயிர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் அன்னையாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்மன் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை தருகிறார். என்ன குறை கவலையை சொல்லி முறையிட்டாலுமே தாயாக வந்து காத்து நிற்கக்கூடியவள் தான் இந்த மதுரை மீனாட்சி அம்மன். கண்ணீரை துடைத்துவிட்டு அருள்மழையை பொழியக்கூடியவளாக அன்னை காட்சியளிக்கிறார். மதுரை திருத்தலத்துல அன்னை மீனாட்சிக்குன்னு முதல் மரியாதையை இங்கு தாயார் வழிபட்ட பிறகே தான் இங்க சிவனை வழிபட செல்லணுமாங்க. வருடத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களுமே அனைத்து மாதங்களுமே திருவிழா நடக்கக்கூடிய ஒரே கோவில் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மட்டும்தாங்க. மதுரையில பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்கள் வந்து மீனாட்சியினுடைய ஆட்சியுமே மீதம் இருக்கின்ற ஆறு மாதங்களுமே சிவபெருமானுடைய ஆட்சியும் நடைபெறுவதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மதுரையில வருடம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்கும் என்றாலுமே வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை மாதத்துல நடைபெறுகின்ற சித்திரை திருவிழா உலக புகழ்பெற்றே இருக்குதுங்க. சித்திரை திருவிழாவின் போது பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே அன்னை மீனாட்சிக்குன்னு மதுரையில அரசியாக பட்டாபிஷேகமும் மறுநாள் தாங்க சுந்தரேஸ்வரனை சிவபெருமானுடன் திருக்கல்யாண வைபவமும் நடைபெறுவது வழக்கமாக வச்சிருக்காங்க. மீனாட்சி திருக்கல்யாண தரிசன பலன்கள் பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணத்தை காண்பதாலே நமக்கு அன்னையினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமணம் பார்த்தீங்கன்னா நடைபெற விரைவாக முடியுங்க. மாங்கல்ய தோஷம் உள்ளிட்ட தோஷங்களையுமே போக்கிடுங்க. பாவங்கள் அனைத்தும் நீங்கக்கூடியாக ஒரு அற்புத காட்சி தாங்க அன்னையினுடைய திருக்கல்யாண வைபவம். வாழ்வில் மகிழ்ச்சியுமே நிம்மதி நிலைக்குங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா மங்களம் பெருகி கொண்டே இருக்குங்க. அன்னையினுடைய அருளால் அனைத்து நலன்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து மே எட்டாம் தேதி வியாழக்கிழமை நடைபெறுது. முடிந்தவர்கள் மதுரைக்கு நேரில் போய் நீங்கள் அன்னையினுடைய மீனாட்சியின் சுந்தரேஸ்வரர் மணக்கோலத்தில் தரிசித்து விட்டு வந்தீங்கன்னா மீனாட்சியினுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியுங்க. அப்படி நீங்கள் மீனாட்சி கோவிலுக்கு செல்ல முடியும்னா வீட்டில் எப்படி வழிபடலான்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. மீனாட்சி திருக்கல்யாணத்தை நேரில் சென்று பார்க்க முடியாதவங்க வீட்டிலே தொலைக்காட்சியில் வழியாக பார்க்கங்க. நம்முடைய வீட்டில் உள்ள மீனாட்சி அம்மனுடைய படத்திற்கு வாசனை மலர்களை சூட்டிடுங்க. சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. அன்னைக்கு ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக செய்து படைத்துக்கோங்க. பாயாசம், சர்க்கரை பொங்கல்னு எது வேண்டுமானாலும் நீங்கள் படைக்கலாங்க. முடியாதவங்க எளிமையாக வெற்றிலை பாக்குன்னு, ஒரு வாழைப்பழம்னு, மஞ்சள் கயிறு, குங்குமம் பூன்னு மங்கள பொருட்கள் படைத்து கூட வழிபடலாங்க. அன்றைய தினம் நீங்கள் ஏதாவது சுமங்கலி பெண்களுக்குன்னு தாலிச்சரடு குங்குமம் வாங்கி தானமாக கொடுப்பது நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் நடைபெறும் போது பார்த்தீங்கன்னா பெண்கள் பலருமே தாலிச்சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கத்தில் இருக்கீங்க. மீனாட்சியினுடைய அருளால் அவளை போல நீங்களுமே தீர்க்க சுமங்கலியாக பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்குங்க. மங்களமான வாழ்வு அமையும்னு பலருடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தாலிச்சரடு மாற்ற நினைப்பவங்க காலை எட்டு முப்பத்தைந்து மணிக்குள்ள மேலே எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள்ள முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கோங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில திருக்கல்யாணம் வருவதால் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணியிலான நேரம் தாங்க யமகண்ட நேரமாக அமைஞ்சிருக்குது. அது முடிந்த பிறகு நீங்கள் பூஜை அறையை அலங்காரம் செய்து பூஜை செய்யலாங்க. தாலிச்சரடுல திருமாங்கல்யம் கோர்த்து தயாராக சுவாமி படத்திற்கு முன்னாடி வைத்து விடுங்க. அன்னை மீனாட்சிக்கு பார்த்தீங்கன்னா திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்று முடிந்த பிறகு நீங்களும் சுவாமி படத்திற்கு முன்பு வைத்த மாங்கல்யத்தை கணவரை கையாலோ அல்லது அன்னையின் மீனாட்சியை வேண்டிக் கொண்டு நீங்களையே எடுத்து அணிந்து கொள்ளலாங்க. மதுரை சித்திரை திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற வைபவமே முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. பக்தர்கள் கொண்டாடுவது பார்த்தீங்கன்னா மீனாட்சியினுடைய பட்டாபிஷேகம்னு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், திருத்தேரோட்டம், கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவம்னு நாம சொல்லலாங்க.
மதுரையினுடைய அரசியாக இருக்கக்கூடிய மீனாட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே முடிசூடும் வைபவம் பெருமை மிகுந்த வைபவமாக பார்க்கப்படுதுங்க. இந்த வைபவத்தில் மீனாட்சி அம்மனுக்கு வைர கிரீடம் சூட்டியுமே தங்க செங்கோல் வழங்கப்படும் நிகழ்வு நடத்தப்படுதுங்க. நான்மட கூடலம் மாமதுரை நகரை ஆட்சி செய்து வரக்கூடிய அன்னை மீனாட்சி மதுரைக்கு மட்டுமா அரசி, அகில உலகமே முழுவதும் பார்த்தீங்கன்னா அவளுடைய அருளாட்சி தாங்க நடைபெறுது. உருகி ஓடி வந்துவிடும் தாய் குணம் கொண்டவள் தான் மதுரை மீனாட்சியுமே. குமரகுருபரருடைய அழகு தமிழ் பாடல்களுக்குமே திருமலை மன்னருடைய பக்திக்குமே மட்டுமல்லைங்க, ஏழை எளிய கிராமத்து மக்களுடைய துன்ப கண்ணீரை கூட துடைக்க ஓடி வந்து அபாயம் அருள்பவதான் இந்த இந்த அன்னை மீனாட்சி அம்மனுமே. பக்தர்கள் கொண்டாடக்கூடிய அருள் வடிவமான அன்னை மீனாட்சிக்கு இன்று பார்த்தீங்கன்னா மதுரையில பட்டாபிஷேகம் நடைபெற்று இருக்குது. மதுரையில இறைவியாக கோயில் கொண்டு இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி பார்த்தீங்கன்னா அழகினுடைய வடிவமாக ஆனந்த சுரூபியாக வீற்றிருப்பாளாம். அன்னையினுடைய திருமேனி வேறெங்கும் காண முடியாத பேரழகு கொண்டது போல இருக்குங்க. ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எட்டு கால பூஜை நடத்துறாங்க. ஒவ்வொரு கால பூஜையிலுமே அம்பிகை ஒவ்வொரு கோலத்துல திருக்காட்சி அளிப்பா. திருவனந்தாள பூஜை தொடங்கி அர்த்தஜாம பூஜை வரையும் பார்த்தீங்கன்னா எட்டு காலங்களுமே முறையா மகா சடாசி, பாலை, புவனை, கௌரி, சியாமலை, பச்சதி, மதாங்கி, சேஷ்டசி என எட்டு திருக்கோலங்களை காட்சி அளிப்பாரா. எட்டு திருக்கோலங்கள்ல காட்சி தரக்கூடிய அன்னை மீனாட்சி பார்த்தீங்கன்னா மதுரையினுடைய பேரரசி என்பதாலே அன்னைக்கு நடக்கக்கூடிய அபிஷேகமும் யாரும் தரிசிக்க முடியாதுங்க. அபிஷேக அலங்காரங்கள் முடிந்த பிறகு திரை விலகிய பிறகுதாங்க அன்னையை நம்ம தரிசிக்க முடியும். ஷியாமலா தேவி பார்த்தீங்கன்னா பக்தியாக இருந்த வித்யாவதி என காந்தர்வ பெண் தாங்க. அடுத்த பிறவியில கஞ்சமாலையாக பிறந்து மலையத்வஜ பாண்டியரின் அரசியானார். அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்தை பலனாகத்தாங்க அன்னை சக்தியுமே அவர்களுக்கு மகளாக தோன்றி அருள் செய்திருக்காங்க. பாண்டியன் மகளாக அவதரித்த மீனாட்சி அம்மன் ஆண்மகனை போன்று போர்க்கலை உள்ளிட்ட சகல கலைகளிலுமே சிறந்து விளங்கியிருக்கா. மதுரையில இளவரசியாக போற்ற பெற்ற மீனாட்சி தன்னுடைய வீரத்தையுமே போர் திறனையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக பார்த்தீங்கன்னா அனைத்து பகுதிகளுக்கும் திக்விஜயம் செய்தாளாம். எதிர்ப்பவர் யாரும் இல்லாம அனைத்து பகுதிகளுமே வெற்றி கொடி நாட்டியிருக்காங்க. இறுதியில பார்த்தீங்கன்னா கைலுக்கு சென்றா ஈசனை கண்டிருக்கா. அவரை கண்ட மாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய நினைவுக்கு வந்திருக்கு. அயனுடன் அன்பு மேலிட்டு இருக்குது, பெண்மை மிளிர்ந்திருக்குது. அவரையே திருமணம் செய்து கொள்ளவும் விரும்பியிருக்கா. திருமணமும் நடைபெற்றிருக்குது. புராண காலத்துல நிகழ்ந்த அந்த தெய்வ திருமண வைபவத்தை நினைவு கூறும் வகையில பார்த்தீங்கன்னா மதுரையில ஆண்டுதோறுமே சித்திரை திருவிழாவில் மீனாட்சி திருக்கல்யாணமும் நடத்தப்படுதுங்க.
மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்துக்கு முதல் நாள் தான் திக்விஜயம் செய்து தேசம் முழுவதையுமே தன்னுடைய ஆட்சிக்கு உட்படுத்திய இளவரசி மீனாட்சியை மதுரையில அரசியாக முடிசூட்ட பட்டாபிஷேகம் விழா நடத்தப்படுதுங்க. சித்திரை திருவிழாவில் எட்டாவது நாள் தாங்க விசேஷ அபிஷேகமும் பூஜைகளும் முடிந்த பிறகு பட்டாபிஷேகம் நடைபெறுதுங்க. பந்தலுக்கு மீனாட்சி அம்மன் எழுந்தருவாங்க. அன்னைக்கு முடிசூட்டக்கூடிய ராயர் கிரீடம் எனப்படும் வைர கிரீடமும் விநாயகர் சன்னதியிலிருந்து கொண்டு வரப்பட்டு உடன் செங்கோலும் கொண்டு வரப்படுதுங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.